Hi viewers, coming Monday வந்து NIFTY and BANKNIFTY லெவலோட லெவல்ஸை பார்ப்போம். ஓகேங்களா? ஒரு சில ரீசனால் எனக்கு கண்டினியூ என்னால் வீடியோ போட முடியல. பட் நான் அக்யூரேட்டு கிடைக்கும்போது நான் நான் வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி டேப் அப் டைம் கிடைக்கும் போது போடுவேன். ஓகேங்களா? இப்போ கம்மிங் மண்டே பார்த்தீங்கன்னா NIFTY வந்து இன்னும் கால் சைடு தான் இருக்கான். ஓகேங்களா? இப்போ NIFTY வந்து மேக்ஸிமம் பார்த்தோன்னா twenty three five seventy three வரைக்கும் ரீச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது டார்கெட் ஒன்று அதில் தான் twenty three five seventy three வரைக்கும் ரீச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. டவுன் சைடு பார்த்தீங்கன்னா twenty three one three six வரைக்குமோ இந்த டார்கெட் ஒன்றும் இந்த டார்கெட்டு அபோவ் டார்கெட் டூக்குள்ளேயும் பிலோ டார்கெட் டூக்குள்ளேயும் மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த இங்கே NIFTY பார்த்தோன்னா twenty three
service வெட்டுறேன், சாப்பிடுங்க வந்து.
twenty three two ninety five வந்து பிவோட் லெவல். இதுக்கு வந்து அபோவ் வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபோர் டூ ஃபோருக்கு மேலே க்ளோஸ் வைக்கும்போது twenty three four double nine first லெவலும், இந்த twenty three five seven three வந்து இது வந்து இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஓகேங்களா? இது வீக்லி ரெசிஸ்டன்ஸ் லெவல். இந்த லெவலையும் அது வந்து twenty three six two three இது வந்து இது செகண்ட் லெவல். ஓகேங்களா? இதுக்கு மேலே க்ளோஸ் வச்சுன்னா twenty three seven six seven வந்து தேர்ட் லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ டவுன் லெவல் பார்த்தீங்கன்னா இந்த twenty three two nine five கீழே வச்சு க்ளோஸ் ஆகும்போது twenty three two zero two கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா இந்த twenty three one three six இது ஒரு சப்போர்ட் லெவல். ஓகேங்களா? ஸோ அதையும் வச்சு கீழே க்ளோஸ் வச்சதுன்னா twenty three zero seven seven வந்து செகண்ட் லெவல். அதையும் க்ளோஸ் பண்ணிச்சுன்னா twenty two nine double three வந்து தேர்ட் லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்குள்ளே தான் NIFTY மூவ் ஆகும். இதை பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். அடுத்தது BANKNIFTY பார்த்தோன்னா இந்த five zero three eight six மேலே க்ளோஸ் ஆகும்போது க்ளோஸ் ஆகிருக்கு. Five zero eight zero nine வந்து ஃபஸ்ட் இதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா five one zero two three, இது வந்து five one three eight five second level, five one eight zero eight third level friends. Down level பார்த்தீங்கன்னா five zero six one eight six one six five close பண்ணும்போது four nine eight zero three down வந்து four nine three eight zero three eight zero friends. இதை பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள், ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Bye friends.